அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி எட்டாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக இரண்டாவது மாதம் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை அன்று உங்கள் மத்தியிலே கர்த்தருடைய வார்த்தை கொடுக்க கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவர் விசேஷவனமாய் உங்களை ஆசீர்வதித்து இரட்டிப்பான நன்மையால் நிரப்புவாராக. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற எந்த காரியத்துக்காக ஜெபித்து கொண்டிருந்தாலும் சரி, தேவன் தகுந்த நேரத்தில தக்க சமயத்தில் அற்புதம் செய்வார். விசுவாசத்தோடு இருப்போம், விசுவாசத்தோடு ஜெபிப்போம். அவரை நம்புகிற பிள்ளைகள் ஒரு போதும் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. இந்த நாளில் நீங்கள் வெட்கப்பட மாட்டீர்கள். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், தற்பொழுது கடன் பிரச்சனையில சிக்கி இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தாருக்காக ஜெபிக்க வேண்டும். ஏதோ ஒரு காரியத்து நிமித்தம் அவர்கள் கடன் வாங்கியிருக்கலாம். அந்த கடனை கொடுக்கக்கூடிய நிர்வாகத்திறனை கர்த்தர் கொடுக்கும்படியாக, கடன் பிரச்சனையில் உள்ள நபர்களுக்கு கர்த்தர் எப்படியாவது ஒரு விடுதலை கொடுக்கும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம். தகுதியான வஸ்திரத்தினாலும் நாணத்தினாலும் தெளிந்த புத்தியினாலும் தேவ பக்தி உள்ளவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற ஸ்திரீகளுக்கு ஏற்றபடியே நற்கிரியைகளினாலும் தங்களை அலங்கரிக்க வேண்டும். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல தேவ பக்தியினாலும் நற்கிரியைகளினாலும் அலங்கரிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பக்தி மாத்திரமல்ல, நற்கிரியை, அந்த நற்கிரியை மூலமா அலங்கரிக்க வேண்டும். இன்னைக்கு அநேக ஸ்திரீகளை பார்க்கும்போது அவங்க ட்ரெஸ் பண்ணுவதற்கும் அவங்களை தங்களை அலங்கரிக்கிறதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும் போது இப்படி எழுதுறாரு, ஸ்திரீகள் தேவ பக்திக்கு ஏற்றபடி நற்கிரியைகள்னாலே தங்களை அலங்கரிக்க வேண்டும் என்று சொல்லி. ஒவ்வொரு பெண்களும் எப்படி இருக்குன்னா நற்கிரியை செய்கிறவர்களா இருக்க வேண்டும். அநேக நேரங்கள்ல சிலர் எப்படின்னா நற்கிரியே செய்ய மாட்டாங்க. தனக்கு தன் குடும்பத்துக்கு அது மட்டும் நல்லா இருந்தா போதும், ஆஹ் மற்றபடி மற்றவங்க மேல கேர் பண்ண மாட்டாங்க, கரிசனை செலுத்த மாட்டாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணுமே அந்த எண்ணம் சில நேரங்கள்ல இல்லாமல் போகலாம். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு, குறிப்பாக கர்த்தருடைய பிள்ளைகளாகிய பெண்களுக்கு எப்படி இருக்கணும்னா நற்கிரியை செய்யணும்னு சொல்லி ஒரு பழக்கம் இருக்கணும். யாருக்கு நன்மை செய்வது? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படின்னா நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தாராம். வேதத்திலே வாசிப்போம் என்று சொன்னால் மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு அதை அறிந்து அவர்களை நோக்கி, நீங்கள் இந்த ஸ்திரியை ஏன் தொந்தரவுப்படுத்துகிறீர்கள்? என்னிடத்தில் நற்கிரியை செய்திருக்கிறாள். குஷ்டரோகியா இருந்த சீமோன் பெத்தானியாவில இருக்கிறார். அந்த வீட்டுக்கு இயேசு வந்திருக்கிறார். அங்க வரும்போதுதான் அங்கே ஒரு ஸ்திரீ நற்கிரியை செய்கிறார். தன்னிடம் உள்ள விலையேற பெற்ற பரிமள தைலத்தை இயேசுவுக்கு உடைத்து அவர் சிரசல ஊற்றுகிறார். இதை பார்த்த சீஷர்கள் மற்ற எல்லாருமே முறுமுறுக்கிறாங்க, இவ ஏன் தேவையில்லாத வேலை செய்யறான்னு சொல்லி. சில நேரங்கள்ல நம்ம இயேசுவுக்கு நற்கிரியை செய்யும் போது இப்படிதான் சிலர்னு சொல்லுவாங்க, தேவையில்லாத வேலையை செஞ்சுட்டு இருக்கா, வந்தாமா போனோமான்னு இருக்கணும், இப்படி செஞ்சு தன்னை பெருமைப்படுத்துறான்னு சொல்லி. அப்படி அல்ல, ஆண்டவர் அந்தரங்க வாழ்க்கை பார்க்கிறார், நம்முடைய இருதயத்தை பார்க்கிறார். இந்த ஸ்திரீ தன்னிடம் உள்ள, தன் ஆயுளுக்கு உள்ள, தன் ஜீவனுக்கு உள்ள எடுத்து அந்த விலையேறப்பெற்ற பரிமள தைலத்தை உடைத்து இயேசுவின் சிரசில ஊற்றுகிறாள். இது ஒரு நற்கிரி செய்த ஸ்திரியா இருக்கிறாள். இன்றைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற பெண்களா இருந்தாலும் சரி, ஆண்டவருடைய பிள்ளைங்க யாரா இருந்தாலும் சரி, நீங்களும் நானும் மட்டுமல்ல எல்லாருமே நற்கிரியை செய்கிற பழக்கமா இருக்கணும். தேவ பக்தி மாத்திரம் இருக்கக்கூடாது, வீணான அலங்கரிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது, கணவர் மேல அதிகாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. நற்கிரியைகளுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கும்போது நிச்சயம் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்து குடும்பத்தை கட்டுகிறார். எனவே ஒவ்வொரு பெண்மணிகளும் நற்கிரியைகளால எங்களை அலங்கரிங்க ஆண்டவரே, நான் மற்றவர்களுக்கு நன்மை செய்யணும் அப்படின்னு சொல்லி பாருங்க. கர்த்தர் உங்க மூலமா மகிமைப்படுவார். அநேக மக்கள் உங்க மூலமாய் ரட்சிக்கப்படுவார்கள். நற்கிரியை ரட்சிப்புக்கு ஏதுவாய் இருக்கும். எனவே நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். கேட்ட வார்த்தையின்படி ஆண்டவரை தேவ பக்தியோடு நின்று விடாமல் ஆண்டவரை நற்கிரியை செய்து எங்களை அலங்கரித்துக் கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூர்கிற ஒவ்வொரு பேரையும் ஆசீர்வதிங்க. கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழியில் நடக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொன்னீரே. ஆண்டவரை தொடர்ந்து உம்முடைய வழிகளில் நடக்க, உம்முடைய கற்பனையை கை கொள்ள, ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. சரீர ரீதியாய் பலவீனத்தோடு, கஷ்டத்தோடு, மனவேதனையோடு, கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிற ஒவ்வொருவருக்கும் அற்புதமான விடுதலை இந்த நாளில் உண்டாகட்டும். அவங்களுடைய வாழ்க்கையில தலையாய் மாற்றிவிட ஜெபிக்கிறேன். பெரிய காரியம் செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை நம்மோடு கூட இருப்பதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அதை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.